ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கணக்கு நான்காம் வகுப்பு பருவம் இரண்டு அலகு இரண்டை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அலகு இரண்டு எண்களில் நம்ம லாட்டிஸ் முறை பெருக்கலை பற்றி பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அதனோட மதிப்பீடு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உங்கள் நோட் புத்தகத்தை எடுத்துக்கோங்க குட்டீஸ். இப்போ நான் கொடுக்குற கணக்குகளை நீங்கள் போடணும், ஓகேவா? இங்கே இரண்டு எண்களை கொடுத்துருக்கேன். அந்த எண்களை பயன்படுத்தி லாட்டிஸ் முறையில் நீங்கள் பெருக்கலை போட்டு உங்கள் மேம்க்கு காமிங்க. நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி இரண்டை நூறால் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஈஸியான பெருக்கல் உங்களுக்கு தெரியுமா? இரண்டு பூஜ்ஜியங்களை சேர்க்கணும். கொடுக்கப்பட்ட எண்ணோட இரண்டு பூஜ்ஜியங்களை, எத்தனை பூஜ்ஜியங்கள் இருக்கோ அத்தனை பூஜ்ஜியங்கள் சேர்க்கணும் இல்லையா? அந்த மெத்தடில் பெருக்கி சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு எண்ணை பூஜ்ஜியத்தால் பெருக்கினால் என்ன கிடைக்கும் குட்டீஸ்? எண்களை இந்த மாதிரி நாலு பெருக்கல் ஆறு, ஆறு பெருக்கல் நாலு அப்படின்னு நம்ம மாற்றி அமைச்சோம்னா அதனோட பெருக்கல் பலன் மாறுமா குட்டீஸ்? இதெல்லாம் உங்கள் நோட்டில் எழுதி உங்கள் மேம்க்கு காட்டுங்க. ஓகேவா குட்டீஸ்? Happy learning!